அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, வளம் தரும் நவராத்திரி மூன்றாம் நாள் வழிபாடு 24/9/2025 அன்று எந்த அம்மனை வணங்க வேண்டும், எந்த துர்க்கையை வணங்க வேண்டும், எப்படி வணங்க வேண்டும், அதனுடைய பலன்கள் என்ன, மிக விரிவாக இந்த ஆடியோவில் உங்களுக்காக வழங்கியுள்ளேன். கேட்டு செய்து பலன் பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஓர் அறிவிப்பு. வருகின்ற தீபாவளி, இந்த வருடத்தினுடைய தீபாவளி குபேர தீபாவளி. இந்த தீபாவளியோட உங்களது எல்லா விதமான பணப்பிரச்சனையும் தீரப்போகுது. லக்ஷ்மி குபேர குடுவை வீட்டில் வைத்து பூஜை செய்யுங்கள். இந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். கேட்டு செய்து பயன்பெறுங்கள். இந்த வருடத்திற்குண்டான லக்ஷ்மி குபேர குடுவை மிக சிறப்பாக தயாராகி கொண்டிருக்கின்றது. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி சகல யாக பூஜைகளும் செய்து இந்த குடுவை வழங்கப்படும். உங்கள் குடும்பத்திற்கு குடுவை வேணும்னா முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றேன். நவராத்திரி மூன்றாம் நாள் நாம் அன்னையை வராகி தேவியாக வணங்குகின்றோம். துர்க்கையை சந்திரகாந்தா துர்க்கையாக வணங்குகின்றோம். நவராத்திரி மூன்றாம் நாள் நாம் வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் மாலை 6 மணியிலிருந்து இரவு 10:30 மணி. இந்த மூன்றாம் நாள் வழிபாடு செய்யறதுனால நமது குடும்பத்திற்கு என்ன நன்மை கிடைக்கும்? உங்கள் குடும்பத்திற்கு தெய்வ பாதுகாப்பு கிடைக்கும். எதிரிகள் உங்களை எந்த தொந்தரவும் செய்ய மாட்டார்கள். துரோகிகள் உங்களை விட்டு விலகி ஓடுவார்கள். அற்புதமான வரத்தை அன்னை வராகி தேவி வழங்குவார்கள். எனவே மூன்றாம் நாள் வழிபாட்டை தவற விட்டு விடாதீர்கள். நவராத்திரி மூன்றாம் நாள் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் நீல நிறம். கலசத்துக்கு நீல நிற வஸ்திரம் அல்லது நீல நிற ரவிக்கை வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். நவராத்திரி மூன்றாம் நாள் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜையில் மலர்களால், வாசனை மலர்களால் எந்த கோலம் வேணால் போட்டுக்கலாம் நீங்கள், சரிங்களா? நவராத்திரி மூன்றாம் நாள் சுமங்கலி பெண்களை அழைப்பதாக இருந்தால் 3, 5, 7 எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை அழையுங்கள். நவராத்திரி மூன்றாம் நாள் வைக்க வேண்டிய விசேஷமான பழம் பலாப்பழம். சுமங்கலி பெண்களுக்கு தர வேண்டிய தாம்பூலம் நீல நிற வஸ்திரம், நீல நிற வளையல், பலாப்பழம், சர்க்கரை பொங்கல் போன்று எதை வேண்டுமானாலும் நீங்கள் தாம்பூலமாக தரலாம். உங்கள் வீட்டில் கொலு வச்சுருந்தீங்க அப்படின்னா காலையும் மாலையும் கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். காலையில் ஏதாவது கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு பண்ணுங்க. மாலை இந்த ஆடியோவில் சொல்லுகிற மாதிரி மிக சிறப்பாக வழிபாடு பண்ணுங்கள். நவராத்திரி மூன்றாம் நாள் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மலர் சம்மங்கி, செண்பக மலர், துளசி இலைகள் மற்றும் வேறு எந்த வாசனை மலர்களை வேண்டாம் பயன்படுத்தலாம். நவராத்திரி நவதூப செட்டு வாங்கியிருக்க அத்துணை பேரும் அதில் மூன்றாம் எண் கொண்ட மூலிகை பொடியை சாம்பிராணியுடன் கலந்து காலை மாலை உங்கள் வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்டுங்கள். நவராத்திரி 3ஆம் நாள் 3 தீபங்கள் கிழக்கு திசை நோக்கி ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்கள். இந்த 3 தீபங்கள் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி வாய்ந்த ஆனந்த ஒளி தீப எண்ணெயை பயன்படுத்துங்க. இந்த ஆனந்த ஒளி தீப எண்ணெய்க்கு இந்த மாதம் அற்புதமான பெருமாள் நெய் பிரசாதம் ஆஃபராக கொடுத்துட்ருக்கேன். இந்த தீப எண்ணெய் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அந்த தீப எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். நவராத்திரி 3ஆம் நாள் என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? காராமணி சுண்டல், ஏதேனும் கிழங்கு வகைகளை சமைத்து வையுங்கள். கூடவே சர்க்கரை பொங்கல், இது கூட தேங்காய், பழங்கள், இனிப்பு, கார வகைகள்னு என்னென்ன சிறப்பாக வைக்க முடியுமோ வைத்துக் கொள்ளுங்கள். நவராத்திரி 3ஆம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ வராகி தேவியே சரணம் சரணம், ஓம் நமோ வராகி தேவியே சரணம் சரணம் அப்படின்னு 108 முறை வாய்விட்டு சொல்லுங்க. அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு ஓம் ஸ்ரீம் சந்திரகாந்தாய நமக, ஓம் ஸ்ரீம் சந்திரகாந்தாய நமக அப்படின்னு 54 முறை துர்காதேவி மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. எல்லா நலனும் எல்லா வளமும் தெய்வ பாதுகாப்பும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். நவராத்திரி 3ஆம் நாள் சுமங்கலி பெண்கள் 11 பெண்களுக்கு அன்னதானம் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு என்ன நன்மை கிடைக்கும் தெரியுமா? அன்னை வாராகி தேவியின் அருளால இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கும் ஒரு அற்புதமான வழி கண்டிப்பாக கிடைக்கும். அன்னதானம் கண்டிப்பாக செய்யுங்கள். நமது அன்னசேவா குழு நவராத்திரி 3ஆம் நாள் சுமங்கலி பெண்களுக்கும் ஆதரவற்ற பெண்களுக்கும் சிறப்பு அன்னதானம் செய்ய போகின்றோம். முடிந்தால் உதவுங்கள். டிஸ்பிளேல Google Pay PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் Google Pay PhonePe number தரப்பட்டுள்ளது. அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். 2 அற்புத ஆன்மீக அறிவிப்பு. முதலாவது, இந்த வருடம் கந்த சஷ்டியை முன்னிட்டு நாம் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குறோம். அந்த குழுவுக்கு அனுமதி இலவசம். அந்த குழுவில் இந்த வருடத்துக்குண்டான அறுபடை வீடு முருகப்பெருமானுடைய மந்திரமும் அதை சொல்லும் சூட்சமும் சொல்லித்தர போறேன். அந்த குழுவை சேர விருப்பம்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த குழுவின் லிங்க் தரப்பட்டுள்ளது, சேர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவது அறிவிப்பு, பல சகோதரிகள் பல ஆண்டு காலமாக எங்களிடம் வைத்த கோரிக்கை, ஸ்ரீசக்கர உபாசனை மிக எளிமையான தமிழில் வழங்க வேண்டும் என்பது. அந்த உபாசனை இந்த வருடம் திருக்கார்த்திகை தீபத்தன்று தொடங்கப் போகின்றேன். 11 நாட்கள் வாட்ஸ்அப் குழு மூலமாக மிக எளிமையான தமிழ்ல எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் இந்த குழுவில் எல்லாரும் சேரலாம். ஆண்கள், பெண்கள், திருமணமானவங்க, திருமணமாகாதவங்க, திருநங்கைகள் என அத்துணை பேரும் செய்யக்கூடிய ஸ்ரீ சக்கர உபாசனைய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை பராசக்தியின் அருள் உங்கள் குடும்பத்திற்கு நிலைத்து இருக்க இந்த ஸ்ரீ சக்கர உபாசனை எடுத்துக்கொள்ளலாம்.
விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கர உபாசனைன்னு தகவல் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.